தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் பாரம்பரியமிக்க தலைவர், பண்பான மனிதர், படித்தவர், பல்வேறு கட்சி தலைவர்களுக்கும் பிடித்தவர், வரலாற்றில் இடம் பிடித்தவர், பல்வேறு பதவிகளை வகித்தவர், ஆளுநர் பதவியில் கூட அரியணையில் அமர்ந்தவர், அரிய குணங்கள் பல நிறைந்தவர், அன்பிற்கினிய இல கணேசன் அவர்கள் மறைந்து விட்டார் என்ற செய்தி இதயத்தை கனமாக்கியது, கண்களை குளமாக்கியது. அரசியல் வானத்திலே ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் உதிர்ந்து விட்டது. பாரதிய ஜனதாவின் அரசியல் களமே அதிர்ந்து விட்டது. அவரை இழந்து வாடும் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களுக்கும் அவரது இல்லத்தாருக்கும் என்னுடைய ஆறுதலையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய வேண்டுமென்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். இப்படிக்கு இயக்குனர், நடிகர், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர், திரைப்பட விநியோகஸ்தர், தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் மற்றும் லட்சிய திமுக தலைவர் டி. ராஜேந்தர்.